ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
சவால் அல்ல, சகிப்புத்தன்மை தேவை. அவர் ஒரு நேர்மையும் நாணயமான கிறிஸ்தவ அலுவலர். ஆனால் அவர் வேலை பார்த்த அலுவலகத்தில் ஒரு நாள் அவர் கற்பனை கூட செய்து பார்க்காத ஒரு தவறுக்காக அவர் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டார். அவருடைய நேர்மையின் மேல் வெறுப்புற்ற சிலரால் அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பது அவருக்கு தெரியும். அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்த அவர், நான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக இருந்தால் இன்னும் ஏழு நாட்களில் நான் குற்றமற்றவன் என்பதை கர்த்தர் நிரூபிப்பார் என எல்லோருக்கும் முன்பும் சவாலிட்டார். கர்த்தர் தன்னுடைய நீதியை நிரூபிப்பார் என்ற நம்பிக்கையும் அவருக்கு இருந்தது. ஆனால் எதிர்பார்த்தபடி எதுவும் அவருக்கு சாதகமாக நடக்கவில்லை. எனவே அவருடைய விசுவாசமும் குன்றி போனது. சில நேரங்களில் நமக்கு அநியாயமும் அநீதியும் இழைக்கப்படும் போது அதிர்ச்சியும் மிகுந்த மன உளைச்சலும் ஏற்படுவது இயற்கைதான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கர்த்தர் நமக்காக அவசரமாக செயல்பட்டு நம்முடைய குற்றமின்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆதங்கம் ஏற்படுவதும் நியாயம்தான். ஆனால் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் இது போன்ற காரியங்கள் நேரிட முடியும் என்பதை வேதம் தெளிவாக முன்னறிவித்து விட்டது. இவ்விதமாக பொய்யாக குற்றம் சாட்டப்பட நேரிடுகிறவர்களை இயேசு பாக்கியவான் என்றார். எனவே இது போன்ற காரியங்கள் நெஞ்சை கொதிக்க செய்து பிறர் நடுவில் தேவையில்லாமல் தலைகவிழ செய்தாலும் இவை வரக்கூடாதவைகள் அல்ல. உண்மையும் நேர்மையும் சில வேளை இவ்வித இழிவான சங்கடங்களை கடந்து செல்ல நேரிடும். அங்கே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தர் முன்பாக காரியத்தை வைத்துவிட்டு அவருடைய சித்தம் போல செயல்படட்டும் என்று பொறுமை காட்டுவதுதான். அதற்கு பதிலாக சவால் விடுவதும் கர்த்தரை குறிப்பிட்ட விதமாக செயல்பட கட்டாயப்படுத்தி நம்மை நிரூபிக்க அழைப்பதும் சரியான வழிகள் அல்ல. அவர் தம்முடைய நேரத்தில் தம்முடைய வழியில் தமக்கு பிரியமான விதத்தில் காரியங்களை கையாண்டு தம்மை நம்புகின்றவர்களின் நியாயத்தை வெளியரங்கமாக்குவார். மனதாலும் தவறு நினையாத பரிசுத்தவானாகிய யோசேப்பின் மேல் அபாண்டமாக பழி சுமத்தப்பட்ட போது அவன் இதோ என் யோக்கியத்தை நிரூபித்து காட்டுகிறேன் என்று சவாலிடவில்லை. அவன் அந்த அவமானத்தை பொறுமையாக சகித்து கொண்டான். ஆனால் ஒரு நாள் தேவன் வித்தியாசமான முறையில் அவனை உயர்த்தி அவனை குற்றவாளியாக்கி காட்டினவர்களை வெட்கப்படுத்தவில்லையா? ஆம், நாம் கர்த்தருக்கு நேரம் நிர்ணயிக்க முடியாது. அவருடைய வேலைக்காக வேதனை சகித்து பொறுமையாய் காத்திருப்பதே நாம் செய்ய வேண்டியது. அதற்கு தேவையான ஆற்றலை அவர் தருவார். சிந்தனைக்கு: அநீதியை சகிக்க நீ ஆயத்தப்படாதவரை உன் நீதியை நிரூபிக்க தேவன் ஆர்வப்படுவதில்லை. அநீதியை சகிக்க நீ ஆயத்தப்படாதவரை உன் நீதியை நிரூபிக்க தேவன் ஆர்வப்படுவதில்லை.